நீங்கள் தலைவர் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை ஸ்டோரி நல்லா கேட்டுக்கிறீங்க. நானே என் தலைவர் இருபத்தஞ்சி வருஷம் எனக்கு பழக்கம். எங்கள் தலைவரை முத முத மதுரையில் பார்த்தேன். அங்கே பார்த்தேன் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார். இதுக்கு இடையில வந்து ரெண்டு முறை மூணு முறை எம்பி ஆகிட்டார். இது மூணாவது முறை. ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தார். ஆனால் அதே செலிபிரிட்டி லைஃப் தான். அதே மாதிரி செலிபிரிட்டினா என்ன, அதாவது ஒரு புத்தனை போல ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்றாரு.
ம்.
யாருக்காக? மக்களுக்காக. இது பூரா இப்போ மக்களுக்கு தெரியுது. சோசியல் மீடியா வரவும். முதல்ல சோசியல் மீடியா இல்லை இல்லை இப்போ சோசியல் மீடியா இருக்கும்போது நிறைய பேசுகிறோம்ல, அது மக்கள்கிட்ட போய் அடைஞ்சிருக்கு. அதனால் நீ என்ன பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நீ கேட்ட கேள்விக்கு வர்றேன். ஆரம்பத்தை நீங்கள் தானே சொன்னீங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் கேட்பேன்.
ம். ஆமா.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நாங்கள் கொடுப்போம்.
ம். இப்ப காங்கிரஸை விட விசிகா வந்து பலம் வாய்ந்ததா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருதுன்னு சொல்றீங்க, அதனுடைய பலம். ஆ- ஆனா வந்து காங்கிரஸுக்கு தானே திமுக வந்து அதிக சீட்டுகள் கொடுக்குது, இருபத்தைந்து சீட்டுகள் கொடுத்தாங்க, உங்களுக்கு எட்டு சீட்டுகள்.
அதுக்கு என்ன காரணம்னா, அது என்ன காரணம், ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அது வந்து எப்படின்னா ஒரு தேசிய கட்சி.
ம், ம்.
இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து நம்ம யார், நம்ம வந்து இப்போ ஜவஹர்லால் நேரு அரசியலை நம்ம கேட்டிருக்கோம், இந்திரா காந்தி அரசியலை நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம், ராஜீவ் காந்தியும் பார்த்துருக்கோம். ஆனால் அவங்கள விட ராகுல் காந்தி ஒரு சமூக நீதி அரசியல் பண்ணுறாரு. நல்ல ஒரு அவர் தேசியத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்.
ம், ம்.
அதனால அவங்க ஓட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் மக்கள்கிட்ட போனீங்கன்னா, களத்தில் போனீங்கன்னா, முகாமில் போனீங்கன்னா திமுக அதிமுக விடுதலை சிறுத்தைகள், இதுதான் உண்மை. நீ வேணா சர்வே பண்ணுங்க, நான் சும்மா இட்டுக்கட்டெல்லாம் பேசலை. நீ சர்வே பண்ணுங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ நாங்கள் மாநாடு போடுறோமே, கூட்டம் எப்படி வருது?
சரி, விசிகால இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள், அஹ், இளைஞரணி செயலாளர், இந்த மாதிரி எல்லாரும் வந்து சீட்டுகள் எங்களுக்கு அதிகம் வேணும், ஆட்சியில் அஹ், பங்கு வேணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் அதுல சமரசம் பண்ற மாதிரி தானே இருக்கு.
எங்கள் தலைவர் எப்பயுமே சமரசம் இல்லை.
ம்,
தாய் சிறுத்தை எதை வழியை காட்டுதோ அதைத்தான் குட்டி சிறுத்தை தான் போவோம். சரிங்களா? எங்கள் தலைவர் வந்து எப்போ கொண்டு போய் அதை என்ன செய்யணுமோ அவருக்கு தெரியும்.
ம், ம்.
இப்போதைக்கு கேட்கலாம், இதான் யதார்த்தம். அவங்க கொடுக்க ரெடியாக இல்லைங்க. கொடுக்கும் நாங்கள் வேணாம்னு சொல்லுவோமா? அது திமுக ஆட்சியில் பங்கு அதிகாரங்கள்லாம் கேட்கக்கூடாதுன்னு சரி ரைட்டு வேணாம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அதிமுக போக முடியுமா? அதிமுக ஏற்கனவே பிஜேபி இருக்குது. நம்ம விஜய் நம்பி போக முடியுமா? அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சீமான் எப்பயுமே தனித்து நிற்கிறன்றாரு. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைக்கு நம்ம செய்ய முடியாது.
ஆனா அஹ், திருமாவளவன் அவர்கள் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தியா தான் இருக்காரு. திமுகவை வந்து கம்பேர் பண்றோம் அப்படின்னா விசிகா தான் அதிக அளவுல சனாதனத்தையும் பா- பாஜகவையும் எதிர்க்கக்கூடிய ஒரு முனையா இருக்கு. அப்போ வந்து திமுக வந்து ஏன் வந்து விசிகாக்கு வந்து சீட்டு ஒதுக்கவோ இல்ல ஆட்சியில பங்கு கொடுக்கவோ தயங்குறாங்க?
அவங்க வந்து எப்படின்னா, அதை நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவங்களுடைய கொள்கை வந்து அந்த கொள்கை என்ன கொள்கைன்னா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்ற கொள்கை இருக்குது. அதனால் அவங்க கொடுக்க ரெடியாகலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் ஏறக்குறைய பாதி பேர் சாதி வெறி பிடிச்சவங்க தான். இதெல்லாம் ஒன்றும் மறைச்சு சொல்கிறதுலாம் உள்ள எனக்கு நேரடியாகவே தெரியும். யார் யாருன்னு உங்களால் லிஸ்ட்டே சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா அது உலகம் தெரிஞ்ச உண்மைதான். அப்படிப்பட்டவர்கள் தளபதி ஸ்டாலினே விருப்பப்பட்டு, இல்லை ஒருவேளை உதயநிதி ஸ்டாலினை கூட ஒரு நல்ல எண்ணத்தில் உண்மை நீ சொன்னது நிலவரம்லாம் உண்மைதான், நம்ம விடுதலை சிறுத்தை ஸ்ட்ராங்காக கொடுக்கணும், அவங்க தான் ஆர்எஸ்எஸ் எதுக்குறாங்க, சனாதானத்தை எதுக்குறாங்க, பிஜேபி கொடுக்க சொன்னாலும் கூட கீழே இருக்கிறது கொடுக்கறது இல்லை.